Welcome to Ceylon voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுர தரப்பால் பிள்ளையானுக்கு எதிராக நீதிமன்றில் முக்கிய அறிக்கை. இஸ்ரேலுக்கு எதிராக பிரச்சாரம். 9 மாத விளக்குமறியலுக்கு பிணை அனுமதி. ஹோட்டல்களில் பணியாற்றும் பெண்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. எக்னலிகொட தொடர்பில் கட்டவிழ்க்கப்பட்ட அதிர்ச்சியூட்டும் மர்மங்கள். மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்கிறார் நடிகர் கமல்ஹாசன். காப்போத்த சாதாரணதர பரீட்சை பாடங்களின் எண்ணிக்கை தொடர்பில் கல்வி அமைச்சின் முக்கிய முடிவு. ஈஸ்டர் தாக்குதல்கள் விசாரணை குழுவின் நியமனத்தை விமர்சித்த முன்னாள் எம்பி. தீவிர பாதுகாப்பிற்கு மத்தியில் இசார செவ்வந்தியின் தாயாரின் இறுதிச் சடங்குகள். யாழ்ப்பாணத்தில் கந்துவட்டிக்காரர் அட்டகாசம், நிர்வாணமாக்கி சித்திரவதை, அடக்கிய நீதிமன்றம். மசாஜ் நிலையத்தில் கைதான வெளிநாட்டு அழகிகள் 10 பேர். இனி விரிவான செய்திகள். மசாஜ் நிலையத்தில் கைதான வெளிநாட்டு அழகிகள் 10 பேர். கொழும்பு கொள்ளுப்பிட்டியில் உள்ள ஒரு மசாஜ் நிலையத்தில் நேற்றிரவு சிறப்பு சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது அங்கு பணிபுரிந்த சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியிருந்த 10 வெளிநாட்டு பெண்கள் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழுவால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். குறித்த வெளிநாட்டு அழகிகள் சுற்றுலா விசாக்களில் நாட்டுக்கு வந்திருந்ததாகவும் மேலும் தற்பொழுது அவர்களில் 4 பேரின் சுற்றுலா விசாக்களும் காலாவதியாகிவிட்டன. கைதான பெண்களில் 25 முதல் 39 வயதுக்குட்பட்டவர்களில் 6 பேர் தாய்லாந்து பெண்கள், 3 பேர் வியட்நாமிய பெண்கள், மற்றவர் ஒரு சீன பெண் என தெரிவிக்கப்படுகிறது. மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்கிறார் நடிகர் கமல்ஹாசன். இந்தியாவின் பிரபல நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான கமல்ஹாசன் நாடாளுமன்றத்தின் மாநிலங்களவை உறுப்பினராக ஜூலை 25ஆம் தேதி பதவியேற்க உள்ளதாக அக்கட்சி அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றது. இது தொடர்பாக மக்கள் நீதி மய்யம் கட்சி வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமல்ஹாசன் கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற மாநிலங்களவை தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் மக்கள் நீதி மய்யத்தின் சார்பாக மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். தலைவர் கமல்ஹாசன் வருகிற ஜூலை 25ஆம் தேதி அன்று நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டு பதவியேற்க உள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீவிர பாதுகாப்புக்கு மத்தியில் இசார செவ்வந்தியின் தாயாரின் இறுதிச் சடங்குகள். பாதாள உலக குழுவின் தலைவன் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை வழக்கில் போலீசாரால் தேடப்பட்டு வரும் இசார செவ்வந்தியின் தாயாரின் இறுதிச் சடங்கு இன்று நடைபெற உள்ளது.
புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் வைத்து சஞ்சீவவை சுட்டுக் கொலை செய்வதற்கு உதவிய குற்றச்சாட்டில் செவ்வந்தியின் தாயார் மற்றும் சகோதரர் சமீபத்தில் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் போலீஸ் காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டனர். எனினும் கடந்த 11ஆம் திகதியன்று சந்தேக நபரான செவ்வந்தியின் தாயார் சிறையில் மாரடைப்பால் உயிரிழந்துள்ளதாக போலீசாரினால் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் நேற்று மதியம் உயிரிழந்த சந்தேக நபரின் கட்டுவெல்லேகமவில் உள்ள அவரது வீட்டில் வைக்கப்பட்டுள்ளது. நேற்று மற்றும் இன்றும் கடுமையான போலீஸ் மற்றும் உளவுத்துறையினர் பாதுகாப்புக்கு மத்தியில் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. சடலம் அடக்கம் செய்யப்படும் இடம், வீடு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஹோட்டல்களில் பணியாற்றும் பெண்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. ஹோட்டல்கள் மற்றும் உணவகங்களில் உணவு மற்றும் பானங்களை பரிமாறும் 18 வயதுக்கு மேற்பட்ட பெண் ஊழியர்கள் இரவு 10 மணிக்கு மேல் வேலை செய்ய அனுமதிக்கும் 1954ஆம் ஆண்டு 19ஆம் எண் கொண்ட கடை மற்றும் அலுவலக ஊழியர்கள் சேவை மற்றும் ஊதிய ஒழுங்குமுறை சட்டத்தில் திருத்தம் செய்ய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கின்றது. தற்போதைய ஒழுங்குமுறை சில ஹோட்டல் பணிகளுக்கு மட்டுமே இரவு வேலையை அனுமதிக்கின்றது. ஆனால் உணவு மற்றும் பான ஊழியர்களை விலக்குகிறது. இது விருந்தோம்பல் துறையில் செயல்பாட்டு சிக்கல்களை உருவாக்குகின்றது. தொழிலாளர் அமைச்சரால் முன்வைக்கப்பட்ட திருத்தம் வளர்ந்து வரும் தொழில்துறை தேவைகளை பிரதிபலிக்கும் வகையில் சட்டத்தின் கீழ் மூன்றாவது ஒழுங்குமுறையை புதுப்பிக்கிறது மற்றும் பெண் ஊழியர்களுக்கான சட்ட பாதுகாப்புகளை பராமரிக்கும் அதே வேளையில் மென்மையான வணிக நடவடிக்கைகளை உறுதி செய்கின்றது. ஈஸ்டர் தாக்குதல்கள் விசாரணை குழுவின் நியமனத்தை விமர்சித்த முன்னாள் எம்பி பேராயர் மெல்கம் ரஞ்சித்தின் வேண்டுகோளுக்கு இணங்க ஈஸ்டர் தாக்குதல்கள் தொடர்பான விசாரணை குழுவுக்கு நியமிக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு திணைக்கள பிரதானி சானி அபேசேகர மற்றும் முன்னாள் டிஐஜி ரவி செனவிரத்ன ஆகியோரின் நியமனம் தொடர்பில் பொதுஜன பெரமுன முன்னாள் எம்பி சாந்த பண்டார கண்டனம் தெரிவித்துள்ளார். நேற்று பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் ஊடகவியலாளர் கேட்ட கேள்விக்கு பதிலளித்து பேசும்போது இவ்வாறு விமர்சித்திருக்கின்றார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்தவர், பாதுகாப்பு தொடர்பில் முடிவெடுக்கும் போது அரசு என்ற வகையில் இதைவிட பொறுப்புடன் செயல்பட்டிருக்க வேண்டும். இது தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவும் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். நாமும் பேராயர் மெல்கம் ரஞ்சித்துக்கு மதிப்பளிக்கின்றோம். ஆனால் நாட்டில் முக்கிய தீர்மானம் நிறைவேற்றுகையில் அரச தரப்பு என்ற வகையில் சிந்தித்து தீர்க்கமான முடிவெடுப்பதே சிறந்த நிர்வாக கட்டமைப்பை உருவாக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈஸ்டர் தாக்குதலில் பிள்ளையானின் பங்கு அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முன்கூட்டியே அனைத்தையும் அறிந்திருந்த பிள்ளையான் தொடர்பான தகவல்களை விரைவில் நீதிமன்றுக்கு அறிவிக்க உள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு இன்று அவர் பதிலளிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இதன்படி நீதிமன்றுக்கு அறிவிக்கப்பட்ட பின்னர் நீதிமன்றின் ஆலோசனைக்கு அமைய மேலதிக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு விசாரணைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக தெரிவித்தவர் ஏனைய விசாரணைகள் குறித்து தற்பொழுது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க முடியாமை தொடர்பில் அவர் கருத்து வெளியிட்டுள்ளார். காப்பொத்த சாதாரணதர பரீட்சையின் பாடங்களின் எண்ணிக்கை தொடர்பில் கல்வி அமைச்சின் முக்கிய முடிவு. புதிய கல்வி சீர்திருத்தத்திற்கு அமைய குறைக்கப்பட்டு 7 பாடங்களை மதிப்பீட்டுக்கு உட்படுத்தப்படும் என கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தனியார் செய்தி சேவைக்கு தெரிவித்திருக்கின்றார். அவற்றில் முக்கிய பாடங்களாக கணிதம், ஆங்கிலம், தாய்மொழி, சமயம் மற்றும் விஞ்ஞானம் ஆகிய 5 பாடங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதற்கு மேலதிகமாக 2 பாடங்களை மாணவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். தொழில்நுட்பம், பௌதீகம், மேலாண்மை மற்றும் தொழில் முனைவு, மனித அறிவியல் மற்றும் சமூக அறிவியல், மருத்துவ மற்றும் உடற்பயிற்சி ஆகிய பாடங்களில் 2ஐ தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு தரம் 10 தொடக்கம் 11 முடிவில் இப்பொழுது நடத்தப்படும் காப்பொத்த சாதாரணதர பரீட்சை சாதாரணமாக நடைபெறும். ஆனால் பாடத்திட்டங்கள் மற்றும் மாற்றப்படும். மேலும் ஒரு பாடத்துக்கு வழங்கப்படும் ABC முறைக்கு பதிலாக மதிப்பெண்கள் GPA வழங்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் கந்துவட்டிக்காரர் அட்டகாசம், நிர்வாணமாக்கி சித்திரவதை, அடக்கிய நீதிமன்றம். யாழ்ப்பாணத்தில் குடும்பஸ்தர் ஒருவருக்கு கந்துவட்டிக்கு கடன் கொடுத்த நபர் கடனை கொடுக்க தவறியமையால் 3 பேருடன் இணைந்து பணம் பெற்றவரை இளவாலை பகுதிக்கு கடத்திச் சென்று நிர்வாணமாக்கி அவரை மோசமாக தாக்கி சித்திரவதைகள் செய்திருக்கின்றனர். அத்தோடு அந்த சித்திரவதை காட்சிகளை தமது போனில் காணொலியாகவும் அந்த கும்பல் பதிவு செய்து பணம் பெற்ற நபரை மிரட்டி விடுத்திருக்கின்றனர். பாதிக்கப்பட்ட நபர் தனக்கு நேர்ந்த கொடுமைகள் தொடர்பில் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்திருந்தார். அவரது முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் குடும்பஸ்தரை கடத்திச் சென்றமை, தாக்கியமை, சித்திரவதை செய்தமை முதலான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் வட்டிக்கு பணம் கொடுத்த நபர் உட்பட 4 பேரை கைது செய்து விசாரணைகளை நடத்தியிருக்கின்றனர். விசாரணைகளின் பின்னர் கைதான நால்வரையும் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய நிலையில் அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதேவேளை சித்திரவதை மற்றும் தாக்குதலை காணொலியாக பதிவு செய்ய பயன்படுத்தப்பட்ட ஸ்மார்ட் போன்களை பகுப்பாய்வு செய்யவும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கடந்த வருடமும் இதேபோன்று யாழ்ப்பாணம் மருதனார்மட பகுதியில் கந்து வட்டிக்கு பணம் கொடுக்கும் நபர் ஒருவர் கடன் பெற்றவரை நிர்வாணமாக்கி தாக்கி சித்திரவதை செய்து கைபேசியில் காணொலியாக பதிவேற்றிய சம்பவம் இடம்பெற்றன. அவற்றில் சில காணொலிகள் சமூக வலைதளங்களில் வைரலானதை அடுத்து இது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த சுன்னாகம் போலீசார் கந்துவட்டி கும்பலை கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்தியிருந்தனர். இந்த நிலையில் தற்பொழுதும் அதே பாணியில் குற்றமிழைத்த கும்பலொன்றை போலீசார் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எக்னலிகொடவை கொலை செய்து தீவில் புதைத்த கடற்படையினர், கட்டவிழ்க்கப்பட்ட அதிர்ச்சியூட்டும் மர்மங்கள். ஊடகவியலாளர் எக்னலிகொடவின் வழக்கு இலங்கையில் பத்திரிகையாளர்களுக்கு எதிரான வன்முறை மற்றும் அரசின் பொறுப்புக்கூறல் இன்மை குறித்து சர்வதேச அளவில் கவனத்தை இன்றளவும் வெளிப்படுத்தி வருகிறது. சர்வதேச மன்னிப்பு சபை மற்றும் சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் ஆகியவை நீதிக்காக குரல் கொடுத்த ஒரு முக்கிய வழக்காக எக்னலிகொடவின் வழக்கு காணப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த வழக்கு விவகாரத்தை சர்வதேசம் கவனித்து வரும் நிலையில் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று நடத்திய நேர்காணலில் அம்பலமான தகவல்கள் அதிர்ச்சி மிக்கவாய் அமைந்திருக்கின்றன. ஊடகவியலாளர் எக்னலிகொட எவ்வாறு கொலை செய்யப்பட்டார், அவர் கொலை செய்யப்பட்ட இடம், அந்த தகவல் எவ்வாறு வெளிவந்தது என்ற பல விடயங்கள் இதன்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. 2018ஆம் ஆண்டு இறுதியில் நியூசிலாந்துக்கு தொழில் விசாவில் சென்று அரசியல் தஞ்சம் கோரிய முன்னாள் கடற்படை வீரரான பிரசன்ன பியசாந்தவே இந்த விடயங்களை கட்டவிழ்த்திருக்கின்றார். 2010ஆம் ஆண்டு கடத்தி காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட சுட்டுக் கொல்லப்பட்டதையும் அவரின் சடலத்தையும் தான் கண்டதாகவும் அந்த சந்தர்ப்பத்தில் அங்கு இருந்ததாக கடற்படை வீரர் விளக்கமளித்திருக்கின்றார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் மேற்கண்ட விடயங்களை அம்பலப்படுத்தியவர் பின்வரும் விடயங்களையும் குறிப்பிட்டுள்ளார். 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் 2 நாட்களுக்கு முன்னர் எக்னலிகொட கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டு 15 வருடங்கள் கடந்துவிட்டன. 2010ஆம் ஆண்டுதான் திருகோணமலையில் கடமையாற்றும் போது ஒரு நாள் இரவு 8 மணிக்கு உயர் அதிகாரிகளின் கட்டளையின்படி கொமாண்டோ ரவீந்திர விஜயபுர ஆணையின்படியும் இரவு 11 மணிக்கு கொழும்பு கடற்படை தலைமையகத்துக்கு கெப் வாகனத்தில் அழைத்து வரப்பட்டேன். அந்த சந்தர்ப்பத்தில் தனக்கு சரியான திகதிகள் நினைவில் இல்லை. குறிப்பாக பிப்ரவரி 1 அல்லது 2ஆம் திகதிகளில் இந்த சம்பவம் நடந்திருக்கக்கூடும். தலைமையகத்துக்கு வந்த தினத்தன்று இரவு தன்னை மீள கெப்பண்டியில் ஏற்றிக்கொண்டு சுரேந்திரா தேவி பிரிவினா பகுதிக்கு அழைத்துச் சென்றனர். இந்த நிலையில் அங்கு கெப் வாகனம் ஒன்று நிறுத்தப்பட்டது. அப்போதுதான் பயணித்த வாகனத்துக்கு முன் கருப்பு நிற கெப் வண்டி நிறுத்தப்பட்டிருந்தது. அந்த வண்டியில் கண்கள் கைகள் கட்டப்பட்ட நபர் ஒருவர் ஏற்றப்பட்டார். அதன் பின்னர் அந்த கெப் வண்டி அங்கிருந்து சென்றது. பின்னர் நாங்கள் வந்த கெப் வண்டி அபரண நோக்கி அதன் பின்னால் பயணித்தது. நாங்கள் செல்லும் போது எமக்கு முன்னால் குறித்த கருப்பு நிற கெப் வண்டி சென்றது. அதன் பின்னர் குறித்த கெப் வண்டியை நான் காணவில்லை. அப்போது நான் வந்த கெப் வண்டி மட்டக்களப்பு நோக்கி சென்று மட்டக்களப்பு கோட்டையை வந்தடைந்தது. அங்கு குறித்த கெப் வண்டி நின்றதை நான் பார்த்தேன். அப்போது லெப்டினன்ட் கொமாண்டோ பியந்த மற்றும் என்னுடன் வந்த நால்வரும் வெளியில் இறங்கி நின்றோம். கோட்டையில் இருந்த பாலடைந்த அறைக்கு கருப்பு கெப்பண்டியில் கொண்டு வரப்பட்ட நபரை அதில் வந்தவர்கள் இழுத்துச் சென்றதை நான் பார்த்தேன். அதன் பின்னர் துப்பாக்கி வேட்டு சத்தம் அந்த அறையிலிருந்து எனக்கு கேட்டது. சில நிமிடங்களில் பின்னர் கொமாண்டோ பியந்த கோட்டையில் நிறுத்தப்பட்டிருந்த இயந்திர படகை எடுக்குமாறு சொன்னார். அங்கு 3 இயந்திர படகுகள் காணப்பட்டது.
அவர் காட்டிய படகை நான் இயக்கிய நிலையில் வைத்திருந்த போது சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த நபரை தூக்கி வந்து படகில் வைத்தனர். அப்போது நான் பார்த்ததில் அவரின் கழுத்தில் துப்பாக்கி சூட்டு காயங்கள் காணப்பட்டது. பின்னர் என்னை அருகிலிருந்த தீவை நோக்கி படகை செலுத்தச் சொன்னார்கள். படகில் மண்வெட்டிகளும் இருந்தது. என்னை படகில் இருக்க சொல்லிவிட்டு சடலத்தை தூக்கிச் சென்று சில நிமிடங்களில் திரும்பி வந்தனர். பின்னர் நாங்கள் வந்த கெப்பண்டியில் திரும்பி வந்துவிட்டோம். பிரகீத் எக்னெலிகொட காணாமல் ஆக்கப்பட்ட செய்திகள் ஊடகங்களில் வெளியான பின்னரே எனக்கு இந்த விடயம் தெரிய வந்தது. அதன் பின்னரே நான் பார்த்த மற்றும் சுட்டுக் கொல்லப்பட்ட நபர் எக்னெலிகொட என அறிந்து கொண்டேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.